இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குடியரசு தினம். குடியரசு நாளிலே கொடியேற்றி ஊரெல்லாம் கொண்டாட்டம். குடியரசு நாட்டிலே குறைவில்லை வேலையில்லா திண்டாட்டம். குடியரசு நாளிலே எங்கும் ஒலிக்கும் நாட்டுப்பற்று பாடல்கள். குடியரசு நாட்டிலே குடிகெடுக்கும் மதுக்கடைக்கு என்றுதானோ மூடல்கள். குடியரசு நாளிலே கண் நிறைக்கும் முப்படை அணிவகுப்புகள். குடியரசு நாட்டிலே என்று மறையும் சாதி மத வெறுப்புகள். குடியரசு நாளிலே நினைவில் வந்திடுவர் உயிர் நீத்த தியாகிகள். குடியரசு நாட்டிலே கிடைத்திடுமா வன்கொடுமைக்கு பலியாகும் பெண்களுக்கு நீதிகள். குடியரசு நாளிலே ஆங்காங்கு தரப்படும் சுவை நிறைந்த இனிப்புகள். குடியரசு நாட்டிலே சுரண்டல் இன்றி காக்கப்படுமா ஏழை தொழிலாளர் உழைப்புகள். குடியரசு நாளிலே தேசிய கீதம் முழங்கி நிறைவு பெறும் விழாக்கள். குடியரசு நாட்டிலே நிறைவேற வழி உண்டா இளைஞர் காணும் கனாக்கள். குடியரசு நாட்டிலே நிறைவேற வழி உண்டா இளைஞர் காணும் கனாக்கள். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.